இந்த உலகிற்கு அருட்கொடையாக அருளப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இந்த உலகத்திலே பெரியார் என்று குறிப்பிடுவதற்கு, மாமனிதர் என்று குறிப்பிடுவதற்கு தகுதியானவர் என்ற செய்தியை நான் முன்வைக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு யார் யாரையெல்லாமோ பெரியார் என்று அழைக்கக்கூடிய நிலையை நாம் இன்றைக்கு பார்க்க முடிகிறது. இந்த உலகம் பலரை பெரியார் என்று அழைத்திருக்கிறது, பலருக்கு பெரியார் என்ற பட்டத்தை சுமத்தி இருக்கின்றது. முஸ்லிம்கள் என்று சொன்னால் அவுலியாக்களை எல்லாம் பெரியார் என்று சொல்லிவிடுவார்கள். அந்த பெரியார் அப்படி செய்தார், இந்த பெரியார் இப்படி செய்தார் என்று சொல்லி முஸ்லிம்களில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் அவுலியாக்கள் என்று, இறைநேசர்கள் என்று சிலரை பெரியார் என்று அழைக்க தொடங்குவார்கள். மற்றவர்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஏதாவது ஒரு விஷயத்திலே ஏதாவது ஒரு செயலை செய்தவரை தனித்துவமாக கருதி கொண்டு அவரை இவர்தான் பெரியார் என்று குறிப்பிட தொடங்குவார்கள். பெரியார் என்றால் அதற்கு இலக்கணம் என்ன? பெரியார் என்றால் அதற்கு தகுதி என்ன? அதற்கு அர்த்தம் தான் என்ன? பெரியார் சொன்னா மாமனிதர்னு அர்த்தம். பெரிய பெரிய மனிதர் பெரியார் அப்படின்னு சொல்றோம். மாமனிதர். இன்னைக்கு அந்த பெரியார்ங்கிற வார்த்தையை ஒரு குறிப்பிட்ட நபருக்கு சொல்லப்பட்டு விட்டதன் காரணமாக அந்த வார்த்தையை கூட நாம சொல்வதற்கு தயங்கக்கூடிய நிலை இருக்குது. உண்மையிலே பெரியார்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பெரிய மனிதர், மாமனிதர் என்று குறிப்பிட தகுதியானவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். இந்த பெரியாரை வேற யாருக்கும் சொன்னனால அதை ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லாம நம்ம மாமனிதர் நபிகள் நாயகம் நம்ம சொல்ல ஆரம்பிச்சிடறோம். The greatest man என்று சொல்வதற்கு தகுதியானவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். ஒரு பெரியார் என்று சொன்னால், ஒரு மாமனிதர் என்று சொன்னால் மனித குலத்திற்கு ஏதாவது ஒரு வகையிலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டும், வரலாறிலே பெரும் புரட்சியை ஏற்படுத்தியிருக்க வேண்டும், மக்கள் மத்தியிலே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவரை தான் the greatest man, பெரியார், மாமனிதர் என்று நம்ம குறிப்பிட முடியும். அமெரிக்காவில மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர், அந்த அறிஞர் ஒரு சர்வே எடுக்கிறார். இந்த உலகத்துல மரணித்தவர்களா இருந்தாலும் சரி, மரணிக்காம இருந்தாலும் சரி, உலகத்துல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய மனிதர்கள் என்று ஒரு 100 பேரை பட்டியலிடுறாரு. இவர்களால் இந்த உலகம் பெரும் நன்மை அடைந்திருக்கிறது, உலக மக்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கிறது, மக்களுக்கு பெரும் சேவை இவர்கள் செய்திருக்கிறார்கள், இன்றைக்கு காலம் வரைக்கும் அவருடைய தாக்கம் மக்கள் மத்தியிலே இருக்கிறது என்ற அடிப்படையில அவர் ஒரு 100 பேரை பட்டியலிடுகிறாரு. அந்த 100 பேர்ல அவர் ஒரு கிறிஸ்தவர், அதுல எல்லாரும் வர்றாங்க, இறந்தவர்கள் அனைவரும் வர்றாங்க. கிறிஸ்தவர்களும் வருகிறார்கள், இஸ்லாமியரும் வருகிறார்கள், கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் வருகிறார்கள், விஞ்ஞானிகள் வருகிறார்கள், அனைத்து தரப்பினரையும் அந்த லிஸ்ட்ல கொண்டு வர்றாரு. அதுல முதல் இடம் யாருக்கு கொடுக்கிறார் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் கொடுக்கிறாரு. அவருடைய கடவுளாக வழிபடக்கூடிய இயேசுநாதருக்கு அவர் கொடுக்கல.
அவருக்கு எதிரான சித்தாந்தத்தை உடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கிறார். அதற்கு காரணத்தை சொல்லும் பொழுது இவருடைய தாக்கம் இன்றளவுக்கும் உலக மக்கள் மத்தியிலே இருக்கிறது, பெரும் புரட்சியை உலக வரலாற்றிலே ஏற்படுத்தியிருக்கிறார் என்று பாராட்டி அந்த புத்தகத்திலே எழுதியிருக்க. தமிழ்ல கூட அந்த 100 பேர் என்று மணவை முஸ்தபா அவர்கள் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகம் கிடைக்கிறது, நூலகங்களை வாங்கிக் கொள்ளலாம். அப்ப ஒரு மாற்று கொள்கையுடையவரே வியந்து போற்றக்கூடிய வகையில உலக அளவில பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிய ஒரு மா மனிதர் பெரியார் யார் என்று சொன்னா அது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்கதான் உண்மையான பெரியார். பெரியார்னு சொன்னா ஒரு குலத்திற்கோ ஒரு இனத்திற்கோ ஒரு மதத்திற்கோ வந்த ஒரு பெரியாரா இருக்க முடியாது. ஒட்டுமொத்த உலகத்திற்கும் மனித குலத்திற்கும் ஒரு முக்கியமான செய்தியை, மாற்றத்தை கொண்டு வரக்கூடியவராக பெரியார் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சவால் விடுறான். இதனால்தான் அல்லாஹ் திருமறை குர்ஆன் வாயிலாக வ அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தின் லில் ஆலமீன், இந்த உலக மக்களுக்கெல்லாம் இவரை நபியை உங்களை அருள் கொடையாக ஆலமீனாக நான் அனுப்பியிருக்கிறோம் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான். இப்படி ஒரு கிளைமை எந்த மனிதனாலும் சொல்ல முடியுமா? எந்த மாதிரியான ஒரு சவாலை எந்த இனமாவது எந்த சமூகமாக இட முடியுமா? இப்படி ஒரு மனிதனை காட்டி இவர் தான் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு கருத்தை சொன்னவர், உலக மக்களுடைய வரலாற்றை புரட்டி போட்டவர் என்று சொல்லி ஒரு மனிதரை காட்ட முடியுமா? காட்ட மாட்டாங்க. ஆனா இவர் தான் பெரியார்னு யாராவது ஒருத்தரை கொண்டு சொல்லுவாங்க. இவர் அதை செய்தாரு அதனால பெரியாரு, இவர் இதை செய்தாரு அதனால பெரியாரு. சமூக நீதியை மக்கள் மத்தியில போதித்தவர், சமூக நீதிக்காக பாடுபட்டவர், சமத்துவத்துக்காக உழைத்தவர் என்று சொல்லி யாராவது ஒருத்தர் நிப்பாட்டி அதனால இவர் பெரியாருன்னு சொல்றோம் அப்படி நிப்பாட்டுவாங்க. இவங்களுக்கு 1400 வருடங்களுக்கு முன்பாகவே, 1000 வருடங்களுக்கு முன்பாகவே இந்த உலகத்துல சமத்துவத்தை சமநீதியை போதித்த மனித ஒருவர் உண்டு என்று சொன்னால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். சமத்துவம் சமநீதி என்றால் என்ன என்று தெரியாத அந்த மக்கள் மத்தியில, காட்டு மிராண்டி வாழ்க்கை வாழ்ந்த அந்த மக்கள் மத்தியில, ஏற்றத்தாழ்வுகள் மிகுந்திருந்த அந்த மக்கள் மத்தியில, ஏழை பணக்காரன் செல்வந்தன் வறியவன் என்று, உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம் என்று பாகுபாடு காட்டக்கூடிய அந்த சமுதாயத்துல வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமத்துவத்தை சமநீதியை போதித்தார்கள். இஹ்வானுக்கும் ஹவானுக்கும் உங்களுடைய வேலைக்காரர்கள் உங்களுடைய சகோதரர்கள் என்று சொன்னாங்க. இந்த மாதிரியான சமநீதிய சமூக நீதியை யாரா போதித்ததுண்டா? எப்படிப்பட்ட ஒரு மனிதனா இருந்தாலும், எப்படிப்பட்ட சமூக நீதியை போதித்தவனா இருந்தாலும் அவனுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு அடியாள வச்சிருப்பாங்க, அவனுக்கு பணிவிடை செய்யறதுக்கு ஒரு பணியாள வச்சிருப்பாங்க. அந்த பணியாள அவருக்கு நிகராக வச்சிருப்பாங்களா? அவரு என்னென்ன பயன்படுத்துறாரோ அதெல்லாம் அவங்களுக்கு கொடுப்பாங்களா?
ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்படி கட்டளையிட்டாங்க, உங்களுடைய வேலைக்காரர்கள் உங்களுடைய சகோதரர்கள், இஹ்வானுக்கும் ஹவாலுக்கும் அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள். நீங்கள் என்ன ஆடை உடுத்துகிறீர்களோ அதை அவர்களுக்கு கொடுங்கள், என்ன உணவு சாப்பிடுகிறீர்களோ அதை அவர்களுக்கு உண்ண கொடுங்கள். நீங்கள் கஷ்டமான வேலைகளை அவர்கள் மீது சுமத்தாதீர்கள். அப்படியே நீங்கள் சுமத்தினால் அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, அந்த சுமையை நீங்கள் சேர்த்து எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த சுமையை தாங்கிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேலைக்காரங்களா இருந்தா கூட அவங்கள உங்க ரிலேஷன்ஷிப்பா வச்சுக்கிடுங்க, உங்க சகோதரர்களா வச்சுக்கிடுங்க என்று அந்த கட்டளை இட்டாங்க. கட்டளை சும்மா பேச்சுவாக்குல கருத்துக்களை வாய் வார்த்தையா ஜாலமாட்ட அடிச்சு விட்டுட்டு போகல ரசூலுல்லாஹ், அதை நடைமுறைப்படுத்தினாங்க, செய்ய சொன்னாங்க. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர், சஹாபி. அவர் என்ன பண்றாரு, அவருடைய அந்த வேலையாள் அவருடைய வேலைக்காரர் மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு, இவர் உயர்ந்த குலத்தை சார்ந்தவர், இவர் நல்ல வசதியானவர், செல்வந்தர், அது எல்லா மக்களும் தெரியும். மக்கள் பாக்குறாங்க, இவரை பாக்குறாங்க, என்னப்பா இது, இவரு உயர்ந்தவர், இவர் வசதியானவர், இவருடைய ஆடைகள் நல்ல வசதியான ஆடையா இருக்கிறான். இவர் கூட கூட்டிட்டு வரக்கூடிய வேலைக்காரரு அவரும் அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றாரு, அவரும் நல்ல வசதியான ஆள் மாதிரி வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் சொல்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை எனக்கு கட்டளையிட்டார்கள். ஏன் என்று சொன்னால், ஒரு தடவை என்னுடைய வேலைக்காரரை நான் அறியாமல் திட்டிவிட்டேன். அந்த திட்டத்தை கேட்டு அந்த வேலைக்காரர் நபியிடம் போய் முறையிட்டார், என்னை இப்படி திட்டிட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று முறையிட்டார். அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கடிந்து கொண்டு அவரை உங்களுடைய சகோதரராக பாவித்துக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தினார்கள். அன்றையிலிருந்து நான் இன்றைய வரைக்கும் என்னுடைய வேலைக்காரரை என்னுடைய சகோதரர் போல நான் பாவிக்கிறேன் என்று அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த செயலை ஒரு நபி சொல்றாரு, ஒரு இறை தூதர் சொல்றாரு, ஒரு மாமனிதர் சொல்றாரு, ஒரு பெரியார் சொல்றார். அதை அவருடைய தோழர், அவருடைய தொண்டர் என்று மதிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடியவர் அதை நடைமுறைப்படுத்துகிறார் என்று சொன்னால் இதுதான் ஒரு பெரியாருக்கான நிலை. ஒரு பெரியார் சொன்னா அவர் சும்மா பேசிட்டு போறது கிடையாது, கூட்டம் சேர்ப்பதற்காகவோ கத்தி கோஷமிடுவதற்காகவோ இருக்கக்கூடிய பெரியார் கிடையாது. மக்களுக்கு நல்ல அறிவுரைகளை சொல்லி அவருடைய வாழ்க்கையை மாற்றம் கொண்டு வரக்கூடியவரா இருக்கணும் பெரியார். ஒரு மாமனிதர் அப்படித்தான் தன்னுடைய செயல்பாடு அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதராக, பெரியாராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமத்துவத்தையும் சமூக நீதியையும் போதித்தார்கள். ஒருவர் அரபி பேசுகிறார் என்பதற்காக அரபி அல்லாதவரை விட இவர் உயர்ந்தவர் கிடையாது, ஒருவர் வெள்ளையாக இருக்கிறார் என்பதற்காக கருப்பரை விட உயர்ந்தவர் கிடையாது என்று போதித்தார்கள். தன்னுடைய இறுதி ஹஜ்ஜில மக்களுக்கு அறிவுரை சொன்னார்கள், நீங்க வந்து கருப்பரை விட உயர்ந்தவன் நினைக்க கூடாது, அரபி அஜமியை விட நீங்க அரபி பேச உயர்ந்தவன் நினைக்க கூடாது, எதுல நீங்க உயர்ந்தவன் என்று சொன்னால் இறையச்சமோடு இருந்தாலும் நீ உயர்ந்தவரா இருக்க முடியும் என்று ரசூலுல்லாஹ் அந்த மக்களுக்கு கட்டளையிட்டார்கள். இப்படிப்பட்டதுதான் இதுதான் உண்மையான பெரியார். பெரியார்னு சொன்னா சும்மா ஏதோ எதுக்காக ஒரு சின்ன போராட்டத்தை பண்ணிட்டா அது பெரியார் ஆயிர முடியாது. சில கருத்துக்களை சொல்லிட்டா பெரியார் ஆயிர முடியாது. வசனங்களை அள்ளி வீசிட்டா பெரியார் ஆயிர முடியாது. ஒரு ஜாதிக்காக உழைத்து விட்டால் அவர் பெரியாராக முடியாது. ஒரு குலத்துக்காக உழைத்து விட்டால் அவர் பெரியாராக முடியாது. ஒட்டுமொத்த மக்களுக்கும் உழைக்கக்கூடியவராக, ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் பாடுபடக்கூடியவராக, ஒட்டுமொத்த மக்களுடைய கஷ்டங்களை சுமக்கக்கூடியவராக ஒருவர் இருக்க வேண்டும். அவர் தான் பெரியாராக குறிப்பிடப்பட முடியும். அவரை தான் மாமனிதர் என்று சொல்ல முடியும். பெண்களுக்கு உரிமை கொடுத்துட்டாரு, பெண் உரிமைக்காக பேசினாரு, மேடை தோறும் முழங்கினாரு, பெண்களை வந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தாரு. அதனால பெரியாரு. என்ன கொண்டு வந்துட்டாங்க? பெண்களை பத்தி அவங்க ஒரு நேரத்துல ஒண்ணு பேசுவாங்க, இன்னொரு நேரத்துல ஒண்ணு பேசுவாங்க. ஆனால் பெண் உரிமையை இந்த உலகத்திற்கு முதலில் எடுத்து வைத்தவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெண்களுக்கு ஆன்மா இருக்குதா என்று பட்டிமன்றம் நடந்த காலகட்டம். பெண்களுக்கு உயிரே கிடையாது, அவங்களுக்கு ஆன்மாவே கிடையாது, அவங்க ஒரு சாதாரண பொருட்கள் மாதிரி தான், நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அந்த காலத்துல பட்டிமன்றமே நடந்ததுன்னு சொல்லுவாங்க. கடந்த காலகட்டத்துல அரசர்கள்லாம் இருந்த காலகட்டத்துல பெண்களை போக பொருளாதான் பயன்படுத்தினாங்க. அவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. இவங்களுக்கு தேவைக்கு பயன்படுத்திக் கொள்வார்கள். அவர்கள் மனிதர்கள் என்று கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம்லாம் இருந்தது. பெண் சிசுக்களை எல்லாம் கொலை செய்யக்கூடிய காலகட்டம். இவங்களை வளர்த்து ஆளாக்க நாம கஷ்டப்படுவோம், அவமானப்படுவோம், கேவலப்படுவோம் என்று கவலைப்பட்டு பெண்களை, சிசுவை கொலை செய்யக்கூடிய, உயிரோடு புதைக்கக்கூடிய நிலையெல்லாம் காலகட்டத்தில் இருந்து. அந்த காலகட்டத்தில் பெண் உரிமை யாராவது பேச முடியும்? இன்னைக்கு பேசலாம். இன்னைக்கு பெண்கள்லாம் நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. பெண்கள் தங்களுக்கு தாங்களே குரல் கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. பெண்கள் போராட்டத்தில் இறங்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. பெண்கள்லாம் கத்தி பேசுற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அன்னைக்கு அப்படி கிடையாது. பெண்கள் வாயை திறக்க முடியாத காலகட்டத்துல பெண்களுக்கு சொத்துல பங்கு கொடுத்தாங்க. பெண்களுக்கு உயிரே இல்லைன்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துல பெண்களுக்கு சொத்துல பங்கு உண்டு. எப்படி ஒரு ஆணுக்கு எப்படி பங்கு உண்டோ சொத்துல, தந்தையோட சொத்துல பங்கு உண்டு, மூதாதையர் சொத்துல பங்கு உண்டு, அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கும் சொத்தில் பங்கு உண்டு என்று சொத்தில் பங்கு கொடுத்தது முதல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த நெறி மூலமாகத்தான். பெண்களுக்கு கண்ணியத்தை கொடுத்தாங்க, பெண்களுக்கு மரியாதையை கொடுத்தாங்க. பெண்களை வந்து மதிக்காத காலகட்டத்துல ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வ இன்னா ஹைருக்கும் லி அஹ்லி. ஒரு மனிதன் சிறந்தவன், எதை சிறந்தவன் என்று சொன்னால் தன்னுடைய மனைவியிடம் சிறந்தவனாக இருந்தால் மட்டும்தான் அவன் சிறந்தவன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒருத்தன் எப்ப சிறந்தவனாக முடியும், ஒரு ஆண் வந்து சிறந்தவன் என்று எப்ப குறிப்பிட முடியும் என்று சொன்னால் ஒரு பெண்ணிடம் அவன் சிறந்தவனா இருக்கணும். ஒரு பெண்ணிடம் அவன் சிறந்த முறையில் நடந்து கொண்டால் மட்டும்தான் அவன் சிறந்த மனித ஆண்மகனாக மனிதனாக இருக்க முடியும் என்று பெண்கள்கிட்ட சிறப்பா நடக்கிறத பத்தி மேன்மையா பேசினாங்க சொல்ல. பெண்களுக்கு அவ்வளவு கௌரவத்தை கொடுத்தாங்க.
ஒரு மனிதர் கேட்கும் பொழுது, இந்த உலகத்திலே நான் நேசிப்பதற்கு தகுதியானவர் யார் என்று கேட்கும் பொழுது முதலிடம் யாருக்கு என்று சொன்னால் அது தாய்க்கு தான் என்று பெண்ணுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு கண்ணியத்தை கொடுத்தாங்க. இரண்டாவது இடம் தாய்க்கு தான், மூன்றாவது இடம் தான், அதுக்கு பிறகுதான் தந்தைக்கு என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்ணுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. பெண் என்பவள் குழந்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய எந்திரம் கிடையாது. அவர்களுக்கு நீங்க உரிமை கொடுக்கணும், அவர்களுக்கும் கண்ணியத்தை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு அந்த மார்க்கத்துல ஆண்களை விட அதிக சலுகை யாருக்கு? பெண்களுக்கு தானே. பெண்களுக்கு தொழுகையில கூட சலுகை இருக்கு. அவர்கள் சில நாட்களை தொழுகை வைக்காம அனுமதி இருக்கிறது, சில நாட்கள் நோன்பு வைக்காம இருக்கிறது அனுமதி இருக்குது. ஆண்களுக்கு அப்படி உண்டா? சலுகைகள் கூட இந்த மார்க்கத்துல வழிபாட்டுல கூட கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை, அப்படிப்பட்ட ஒரு மேன்மையை பெண்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். பெண்களுக்கு சுதந்திரம். எப்படிப்பட்ட சுதந்திரம்? அவருடைய ஆடையை கண்ணியமாக அணிந்து கொண்டு எந்த வேலை வேணாலும் அவங்க செய்யலாம், அவர்கள் பணிகள் செய்யலாம், அவர்கள் விளையாடலாம், அவர்களுக்கு கல்வியை பயிலலாம், அவர்களுக்கு தேவையான செயல்பாடுகளை கண்ணியமான ஆடை அணிந்து கொண்டு வெளியில செய்யலாம். போர்க்களத்திற்கு கூட செல்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்திருக்காங்க. அந்த அளவிற்கு பெண்களுக்கு சுதந்திரம். பெண்களுக்கு சுதந்திரம் சொன்னா செயல்பாடோடு நிப்பாட்டல, எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய தைரியத்தை ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க. எந்த தலைவனாவது கொடுக்க முடியுமா? எந்த பெரியாராவது கொடுக்க முடியுமா? இன்னைக்கு பெரியார் மாமனிதர் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் முன்னால் அவங்க தொண்டர்கள், பெண் தொண்டர் ஒருத்தர் எந்திரிச்சு நின்று அவர்கிட்ட கேள்வி கேட்க முடியுமா? அவற்றை எதிர்த்து அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கு எதிராக ஏதாவது கருத்தை முன்வைக்க முடியுமா? ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க. ரசூலுல்லாவிடம் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு பெண்களுக்கு மார்க்க சம்பந்தமான கேள்விகளை கேட்பதற்கு ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்தாங்க. மார்க்கத்துல சில விஷயங்களை சுட்டி காட்டி இது எப்படி என்று ரசூலுல்லாஹ்ட்ட கேள்வி கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களுடைய அறிவார்ந்தவர்கள், அவங்களுடைய மனைவி. அவங்க வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேள்வி கேட்கிறாங்க. இப்படிப்பட்ட கேள்வி திருக்குர்ஆன்ல வந்து குர்ஆன்ல வசனங்கள்லாம் வருது, எல்லாமே ஆண்களை நோக்கி தானே வருது, ஆண்களுக்கு தான் எல்லாம் கிடைக்கிற மாதிரி தானே வருது, அப்ப பெண்கள் நாங்க வந்து எங்களுக்கு ஒண்ணும் கிடையாதா என்று கேள்வி கேட்கிறாங்க. எப்படிப்பட்ட கேள்வி பாருங்க. திருக்குர்ஆன்ல வரக்கூடிய வசனங்கள் எல்லாம் ஆண்களை நோக்கி தான் அனைத்து வருது, அப்ப எங்களுக்கு ஒண்ணுமே வரல, எங்களுக்கு நன்மை கிடையாதா, எங்களுக்கு மன்னிப்பு கிடையாதா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேள்வியை முன்வைக்கிறாங்க. எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க. ரசூல் அந்த கேள்வியை மனைவி தான், சும்மா இரு, பேசாம இரு, என்ன கேள்வி கேட்கிற, ஆண்கள் தான் உயர்ந்தது, அவங்களுக்கு தான் எல்லாம் வரும், உங்களுக்கு ரெண்டாவது அப்படின்னு சொல்லிட்டு போகல ரசூலுல்லாஹ். அந்த கேள்வியை ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த கேள்வியை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கேள்விக்கு வஹியாக பதிலை இறக்குறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெண்களுக்கு ஒண்ணும் கிடையாதுன்னு இல்ல, ஆண்களை மாதிரியே பெண்களுக்கு அனைத்து உரிமைகளும் உண்டு, அனைத்து சலுகைகளும் உண்டு. இந்த மார்க்கத்தில் ஆண்களும் பெண்களுக்கும் வேறுபாடு கிடையாது, அனைவருக்கும் ஒரே மாதிரியான நிலைதான் இந்த மார்க்கத்தில் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் அந்த பெண்மணிக்காக வஹியை இறக்கி பதில் தருகிறான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக. என்ன வசனம்? 33வது அத்தியாயம் 35வது வசனம். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி, முஸ்லிமான ஆண்களும் முஸ்லிமான பெண்களும், ஒல் மூமினீன ஒல் மூமினாத்தி, இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களும் இறை நம்பிக்கை கொண்ட பெண்களும், ஒல் கானிதீன ஒல் கானிதாத்தி, கட்டுப்படுகின்ற ஆண்களும் கட்டுப்படுகின்ற பெண்களும், ஒ சாதிக்கீன ஒ சாதிகாத்தி, உண்மையான ஆண்களும் உண்மையான பெண்களும், ஒ சாபிரீன ஒ சாபிராத்தி, பொறுமையை மேற்கொள்ளக்கூடிய ஆண்களும் பொறுமையை மேற்கொள்ளக்கூடிய பெண்களும், ஒல் ஹாசியின ஒல் ஹாசியாத்தி, அடக்கமாக நடக்கக்கூடிய ஆண்களும் அடக்கத்தை பேணக்கூடிய பெண்களும், ஒல் முசத்திகீன ஒல் முசத்திகாத்தி, தர்மம் செய்யக்கூடிய ஆண்களும் தர்மம் செய்யக்கூடிய பெண்களும், ஒரு சாய்மீன ஒரு சாய்மாத்தி, நோன்பு நோக்கக்கூடிய ஆண்களும் நோன்பு நோக்கக்கூடிய பெண்களும், ஒரு ஹாஃபிலீன ஃப்ரூஜகும் ஒல் ஹாஃபிலாத்தி, கற்பொழுக்கத்தை பேணக்கூடிய ஆண்களும் கற்பொழுக்கத்தை பேணக்கூடிய பெண்களும். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்குது நினைக்கும் உலகத்தில் நடைமுறை இருக்குது. கற்புன்னு சொன்னா பெண்களுக்கு மட்டும்தான், அப்படிதான் நடைமுறை இருக்குது. ஆண்கள் எப்படி வேணாலும் நடக்கலாம், ஆண்களுடைய செயல்பாடை எப்படி வேணாலும் அமைத்துக் கொள்ளலாம், அவனுக்கு கற்பே கிடையாது. ஆனால் பெண்களுக்கு தான் கற்பு உண்டு, அவன் இப்படிதான் நடக்கணும், அவங்களுக்கு தான் எல்லாம் இருக்கு என்று சொல்லி பெண்களை ஒதுக்கி அடக்கி வைக்கக்கூடிய பார்க்கணும். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? ஒல் ஹாஃபிலீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிலாத்தி, கற்பொழுக்கத்தை பேணக்கூடிய ஆண்களும் கற்பொழுக்கத்தை பேணக்கூடிய பெண்களும். கற்பு என்பது ஆண்களுக்கு இருக்குது என்று சொன்னான், வித்தியாசம் கிடையாது. இதுதான் பெண் உரிமை. பெண் உரிமைனா என்ன? பெண்களுக்கு மட்டும்தான் எல்லாத்தையும் சுமத்திக்கிட்டு ஆண்களுக்கு ஒண்ணு இல்லாம இன்னைக்கு பெரியார் அவருன்னு சொல்றாங்க. அவங்க எல்லாம் பெண்ணுரிமையை பேன்ற பேசினா கூட அவங்க பெண்களுக்குன்னு சில விஷயங்களை சுமத்துவாங்க, ஆண்களுக்கு தனியாக தான் வைப்பாங்க. ஆனால் இஸ்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு சொன்ன மார்க்கத்திலே ஆண்களுக்கும் கற்பு உண்டு, பெண்களுக்கும் கற்பு உண்டு, ரெண்டு பேரும் சமம்தான். ஓ தாக்கிரீன் அல்லாஹ் கசீரன் ஓ தாக்கிராத்தி, இறை நினைவில் ஈடுபடக்கூடிய ஆண்களும் இறை நினைவில் ஈடுபடக்கூடிய பெண்களும் அத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் அஜ்ரன் அலீமா. எல்லாருக்கும் அல்லாஹ் என்ன சொல்ற அந்த குர்ஆன் வசனம் மூலமாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் ஆண்களும் பெண்களும் இருக்கிறாங்களோ ஒவ்வொரு விஷயத்தையும் பட்டியலிட்டு எல்லா விஷயம் செய்யக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அனைவருக்குமே அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பும் உண்டு, மகத்தான கூலியும் உண்டு என்று முடிச்சிடறான் அல்லாஹ். எப்படிப்பட்ட வசனம் பாருங்க. குர்ஆன் வந்து ஆண்களுக்கு மட்டும்தான் சொல்லுது, பெண்களை ஒதுக்கி விட்டுட்டுது அப்படின்னு சில பேர் தெரியாம பேசுவாங்க. ஆனா அல்லாஹ் இந்த ஒரு வசனத்தின் மூலமாக ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் துணிச்சலாக கேட்ட கேள்வியின் வாயிலாக எப்படிப்பட்ட பதில் வருகிறது, எப்படிப்பட்ட இறைச்செய்தி வந்திருக்கு என்று சொன்னால், ஆண்களும் பெண்களும் அனைத்து வகையிலும் சமம். இறைவனிடத்தில் கிடைக்கக்கூடிய கூலியா இருந்தாலும் மன்னிப்பா இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரிதான் கிடைக்கும்.
இதுதான் பெண் உரிமை. பெண் உரிமைன்னு சொன்னா சில விஷயங்களுக்கு பெண்கள் உரிமை கொடுக்கிறது, சில விஷயங்களுக்கு பெண்களுக்கு உரிமை கிடையாது. பெண்கள் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. பெண்களுக்கு உரிமைன்னு சொல்லுவாங்க, எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. எந்த ஒரு கட்சியிலையாவது எந்த ஒரு அமைப்பிலையாவது ஒரு பெண் தன்னுடைய தலைவர், ஆண் தலைவரை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படுமா? ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிச்சாங்க. இதுதான் பெண் உரிமை, இதுதான் உண்மையான பெரியார் என்று சொல்வதற்கு தகுதியான தன்மை. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பெண்ணுரிமை, பெண்களுக்கு சுதந்திரம், பெண்களுக்கு கண்ணியம், பெண்களுக்கு சமத்துவத்தை கொடுத்த ஒரே பெரியார் என்று குறிப்பிட தகுதியானவர். ஆட்சியில இருப்பாங்க, அதிகாரத்துல இருப்பாங்க, அவங்களை யாரும் நெருங்கவே முடியாது. ஆட்சி அதிகாரத்துல வந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்குன்னு உள்ள பாவனை, அவங்களுக்குன்னு உள்ள தோரணை, அவங்களுடைய செல்வாக்கு, அவங்களுடைய நடைமுறையை பார்த்தோம்னா யாருமே நெருங்க முடியாது. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தவர்களை கூட இன்னைக்கு பெரியார்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் பெரியார்னு ஒரு பெரிய பட்டியல போடுறாங்க, இவர் பெரியாரு, அவர் பெரியாரு, அந்த ஜாதிக்காக போராடினவர் பெரியாரு, இந்த ஜாதிக்காக போராடினவர் பெரியாரு, அந்த நாட்டுல உள்ள இனத்திற்காக போராடினவர் பெரியாரு, அவர் இதுக்காக இவங்களுடைய மொத்த வரலாறை எடுத்து பார்த்தோம்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்துல நெருங்க முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு செய்த அந்த சாதனைகள், இந்த உலகத்திற்கு எடுத்து வைத்த கருத்துக்கள், இந்த உலகத்திலே நடைமுறைப்படுத்திய அந்த செயல்பாடுகளுக்கு பக்கத்துல யாரும் நெருங்க முடியாது. அந்த அளவிற்கு தகுதியான ஒருத்தர் யாருன்னு சொன்னால் அது மாமனிதராக இருக்கக்கூடிய பெரியாராக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் உண்மையிலேயே பெரியார். ஆட்சின்னு சொன்னா அதிகாரம் கிடையாது, அது பொறுப்பு என்று ரசூலுல்லாஹ் எச்சரித்தாங்க. ஆட்சின்னு சொன்னா அதிகாரம் கிடையாது, அதிகாரத்துக்கு வர்றதுதான் ஆட்சின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது ஆட்சிங்கிறது அதிகாரம் கிடையாது, அது பொறுப்பு, மக்களுக்கு சேவை செய்வதற்கு கிடைக்கப்பட்ட ஒரு பொறுப்பு என்று ரசூலுல்லாஹ் எச்சரித்தார்கள். அதனால்தான் பொறுப்புகளுக்கு அஞ்சு கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நீங்க பொறுப்புகளுக்கு அஞ்சு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்ல, ஒமா ஆனா அலைக்கும் பி ஜப்பார், நான் அடக்குமுறை செய்ய வந்தவன் அல்ல என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நான் அடக்குமுறை செய்யக்கூடியவன் அல்ல, நான் அதிகாரத்திற்கு வரணும்னு நினைக்கக்கூடியவன் அல்ல, மக்களுக்கு தூது செய்தி சொல்ல வந்தவன் சொல்லி ரசூலுல்லாஹ் எழுதி அது வந்து அவங்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டோம்னா இன்னைக்கு பெரியார்னு சொல்றவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி வாழ்க்கை ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை இருந்து ரசூலுல்லாஹ் எளிமையை போதித்தாங்கன்னா எளிமையாவே வாழ்ந்தாங்க. இவர்கள் எளிமையை போதித்தாங்கன்னா எளிமைக்கு மாற்றமாக வாழ்ந்தார்கள். ஆனாலும் மக்கள் அவங்கள பெரியார் சொல்லி வச்சிருவாங்க, அவங்களுக்கு செலவு வைப்பாங்க, அவங்கள போற்றுவாங்க, போடுவாங்க. ஆனா சொன்னதை சொன்னபடி வாழ்ந்து காட்டிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிமையை போதித்தாங்க, எளிமையா வாழ்ந்தாங்க. அதிகாரத்தை அவங்க வெறும் ஆன்மீகத்தை மட்டும் போதிச்சுட்டு போனவங்க இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அதிகாரத்துல இருந்தாங்க, ஒரு நாட்டினுடைய ஆட்சி தலைவராக இருந்தாங்க. அப்படி இருந்த பிறகு கூட அவங்க வந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அந்த பொறுப்பாக தான் இது கிடைச்சிருக்கு என்று அந்த அதிகாரத்தை நினைச்சாங்க. அதனால்தான் எளிமையான கஷ்டமான வாழ்க்கை வாழ்ந்தாங்க, சொகுசு வாழ்க்கை வாழ வரல. அவங்க பார்க்க வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் படுத்து கிடக்குறாங்க வீட்டுல.
வீட்டுல வந்தோடனே வீட்டை அப்படி நம்ம ஒரு வீட்டுக்கு போனோம்னா, ஒரு கவுன்சிலர் வீட்டுக்கோ ஒரு எம்எல்ஏ வீட்டுக்கோ ஒரு எம்பி வீட்டுக்கோ போனோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம அவரு உட்கார்ந்து இருந்தாலோ இல்லை வர்றதுக்கு முன்னாடி உட்கார்ந்தா முதல்ல நம்ம போவோம். வீட்டுல என்ன டிவி இருக்குதா, ஃப்ரிட்ஜ் இருக்கா, ஏசி வச்சுக்கிறாங்களா, என்னென்னலாம் இருக்குது, இல்ல வசதி, இப்படி நம்ம பார்ப்போம். இதே மாதிரி எல்லாருக்கும் அந்த பழக்கம் இருக்கும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வர்றாங்க ரசூல்லா வீட்டுக்கு. ரசூல்லா படுத்து கிடக்குறாங்க. என்ன இப்ப எப்படி படுத்து கிடக்குறாங்க? ஒரு ஈச்சம் பாயில படுத்து கிடக்குறாங்க. கடினமான ஈச்சம் பாய். அந்த பாயில படுத்து கிடந்தா முகமெல்லாம் முதுகெல்லாம் வரி வரியா சேர்ந்துரும். அந்த அளவிற்கு கடினமான பாயில படுத்து கிடக்குறாங்க. தலையணையை பார்த்தோம்னா தோல் பையில சருகுகள், காய்ந்த சருகுகளை அடைத்து வைத்து அதுதான் தலையணை. பஞ்சு மெத்த இல்லை, பஞ்சு இல்லை, அதுல சாஃப்டா இருக்கிறதுக்கு சருகுகளை அடைச்சு தலையணை. கால் வலிக்காம இருக்க கொஞ்சம் சருகுகளை தூக்கி அதுல கூட்டி போட்டு அதுல காலை வச்சிருக்கிறாங்க. திரும்பி பார்த்தா ஒரு தோல் பை தொங்குது, அதுல தண்ணி தொங்கிட்டு இருக்கு, தண்ணியை ஊத்தி வச்சிருக்கிறாங்க. வீட்டு நடை வாசல்ல வந்து இதுக்கு கதவு கிடையாது. இதுதான் அவர்களுடைய நிலை, இதுதான் அவர்களுடைய வீட்டினுடைய நிலை. பார்த்து விட்டு ரசூல்லா எழுப்புறாங்க. ரசூல்லா எந்திரிச்ச உடனே ரசூல்லா முதுகெல்லாம் சிவந்திருப்பதை பார்த்து கண்ணீர் வடிக்கிறாங்க. உமர் இல்லாதவர்கள் அவங்களுக்கு கண்ணீர் வருது. ஒரு நாட்டினுடைய அதிபரா இருக்கிறாரு, மக்கள் எல்லாம் தூக்கி கொண்டாடக்கூடிய நிலையில இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலையில இருந்த பிறகு கூட உங்களுக்கு இந்த நிலைமை தேவையா? பாரசீக மன்னர்கள்லாம் எவ்வளவு சொகுசான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வாழ்க்கை கூட நீங்க வாழாவிட்டாலும் பரவாயில்ல, ஓரளவு நல்ல வாழ்க்கை வாழலாமே என்று சொல்லி ரசூல்லாட்ட கேட்கும் பொழுது ரசூல்லா சொல்றாங்க, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் மறுமையை விரும்புறேன், உலகத்தை நான் விரும்புறேன். ரசூல்லா சாதாரணமா தட்டி கழிச்சுட்டு வர்றாங்க. எளிமையை விரும்புறேன்னு சொல்லிட்டு பேசுறதெல்லாம் பெரியாருக்கு அழகல்ல, எளிமையாக வாழ்ந்து காட்டணும், அதுதான் பெரியாருக்கு அழகு. ரசூல்லாவுடைய மனைவி சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் பொழுது அவர்கள் உடுத்திருந்த ஆடையை காட்டி குறிப்பிடுகிறார்கள், இதுதான் ரசூல்லாவுடைய ஆடை. என்ன ஆடை? கோட்டு சூட்டு, அது தலப்பாக பெல்ட்னு சொல்லி ரசூல்லாவுடைய உயர்ந்த ஆடை இல்ல, ஒரு கடினமான போர்வையும் முரட்டு வேட்டியும் எடுத்து காட்டி இதுதான் ரசூல்லாவுடைய ஆடை மரணிக்கும் நிலையில் இருந்தது என்று சொல்லி விளக்குகிறார்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கை ரசூல்லா வாழ்ந்தாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கை ஒருத்தர் வாழ்ந்தாருன்னு நீங்க காட்டுங்க, அவங்கள நாங்களும் சேர்ந்து பெரியாருன்னு சொல்லிடலாம். ஒருத்தரை பெரியாரு, மாமனிதரு, the greatest man அப்படின்னு நாம சொல்றதா இருந்தோம்னா, ரசூல்லா மாதிரியான வாழ்க்கை, ரசூல்லா மாதிரியான வாழ்க்கையில 10ல ஒரு பங்கு நீங்க காட்டுங்க வாழ்ந்தாருன்னு சொல்லி ஒரு மனிதர் இந்த உலகத்துல காட்டிருங்க, அவரை நாங்களும் சேர்ந்து பெரியாருன்னு சொல்லிடலாம். யாரையும் காட்ட முடியாது. எந்த மனிதரும் இன்றைக்கு பெரியார் என்று அழைக்கப்படக்கூடிய எந்த மனிதரை நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்தாலும் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை அதுல 10ல ஒரு பங்கு கூட அவங்க வாழ்ந்திருக்க மாட்டாங்க.
அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் மத்தியிலே எதை சொன்னார்களோ, எதை விதைத்தார்களோ அதையே வாழ்ந்து மக்கள் மத்தியிலே நடைமுறைப்படுத்தி இருக்கின்றார்கள். அப்ப அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் எந்த மனிதனும் வாழ்ந்தது கிடையாது. யாரையும் பெரியார் என்று அழைப்பதற்கு நம்மால் வாயால் குறிப்பிட்டு அழைப்பதற்கு தகுதியுடையவர்களாக அவர்கள் கிடையாது. அப்ப அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் நம்ம எப்படி பெரியார் என்று சொல்ல முடியும் என்ற கேள்வியை நான் உங்கள் மத்தியிலே முன்வைத்து, இந்த உலகத்திலே சமத்துவம், சமூக நீதி, பெண்களுக்கு உரிமை, எளிமையான வாழ்க்கை, அனைவரையும் ஒரே நிலையில் பார்க்கக்கூடிய தன்மை அனைத்தையும் இந்த மக்கள் மத்தியிலே போதித்த ஒரே பெரியார், ஒரே மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்பதை இந்த நேரத்திலே உங்கள் மத்தியிலே பதிவு செய்து, இதை மக்கள் மத்தியிலே நாம் மற்ற மக்கள் மத்தியிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை பற்றி எடுத்து கூறி இவர்தான் உண்மையான பெரியார் என்பதை அவர்களுக்கு உணர வைக்க வேண்டும்.